பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது. லைகா.
திறக்கப்பட்டுள்ளது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். ஏற்கெனவே 60,000 கன அடி நீர் திறக்கப்பட்ட நிலையில் தற்போது 75,500 கன அடி நீர் வெளியேற்றப்பட்டுள்ளது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். ஒகேனக்கலுக்கு 45,000 கன அடி நீர் வரத்து. மேட்டூர் அணை நீர்மட்டம் 55 அடியாக உயர்ந்துள்ளது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக திருலோகச்சந்தர் இணைப்பில் உள்ளார். திருலோகச்சந்தர், இது பற்றிய முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
ரேஷ்மா, கேரள மாநிலம் வயநாடு பகுதி மற்றும் கர்நாடகா மாநிலத்தில் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கடந்த 2 வாரங்களாக மழை பெய்து வருகிறது. தென்மேற்கு பருவமழையானது கர்நாடகா மாநிலத்தில் தீவிரமடைந்துள்ள நிலையில் காவிரி ஆற்றில் குறுக்கே கட்டப்பட்டுள்ள அணைகளில் நீர்வரத்தானது அதிகரித்து வருகிறது. குறிப்பாக கடந்த ஒரு வாரமாகவே கர்நாடகாவில் உள்ள அணைகளிலிருந்து காவிரியில் அதிக அளவில் தண்ணீர் திறக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக கபினி அணையை பொறுத்தவரையில் மொத்தம் கடல் மட்டத்திலிருந்து 2284 அடி கொண்ட இந்த அணையில் தற்பொழுது 2280 அடிக்கு நீர் இருப்பு உள்ளது. இந்த அணையினுடைய மொத்த கொள்ளளவாக பார்க்கும்போது 19.52 TMC ஆகும். தற்பொழுது இந்த அணையில் 17 TMCக்கு தண்ணீர் உள்ளது. குறிப்பாக இந்த கபினி அணையானது தனது முழு கொள்ளளவை எட்டியுள்ளது என்றே கூறலாம். இந்த அணையினுடைய அபாய கட்டத்தை தாண்டி நீர்வரத்து இருக்கக்கூடிய காரணத்தால் அணைக்கு வரக்கூடிய நீரை கடந்து அதிக அளவில் தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. அந்த அடிப்படையில் நேற்று இரவு முதல் தற்பொழுது வரை தொடர்ந்து இரண்டாவது நாளாக கபினி அணையிலிருந்து 70,000 கனஅடி நீரானது காவிரி ஆற்றில் திறந்துவிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த அணையை பொறுத்தவரையில் அந்த அணையினுடைய நீர்பிடிப்பு பகுதியில் 50 மில்லிமீட்டர் மழையானது தொடர்ந்து பெய்து வருகிறது. அந்த அடிப்படையில் கபினி அணையிலிருந்து 70,000 கனஅடி நீரானது காவிரி ஆற்றில் திறக்கப்பட்டுள்ளது. அதே போல் நுகு அணையை பொறுத்தவரையில் நுகு அணையானது மொத்தமாக 5.10 TMC கொள்ளளவு கொண்டது. இந்த அணையில் 4.7 TMCக்கு நீர் இருப்பு இருக்கிறது. அதனால் அணைக்கு வரக்கூடிய 5000 கனஅடி நீரும் காவிரி ஆற்றில் திறந்துவிடப்பட்டு வருகிறது. அந்த அடிப்படையில் கபினி மற்றும் நுகு அணையிலிருந்து மொத்தமாக சேர்த்து 75,000 கனஅடி நீரானது காவிரி ஆற்றில் திறந்துவிடப்பட்டு வருகிறது. அதே போல் கிருஷ்ணராஜசாகர் அணையை பொறுத்தவரையில் மொத்தமுள்ள 49.452 TMCயில் தற்பொழுது 39 TMCக்கு நீர் இருப்பு உள்ளது. அணையானது நிரம்புவதற்கு இன்னும் 10 TMC இருக்கக்கூடிய நிலையில் அணைக்கான நீர்வரத்து 44,617 கன அடியாக இருக்கிறது. அணையிலிருந்து தற்பொழுது 500 கன அடியானது தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. குறிப்பாக கிருஷ்ணராஜ சாகர் அணையானது முழு கொள்ளளவை எட்டுவதற்கு இன்னும் 10 TMC இருக்கக்கூடிய நிலையில் ஒரு நாளைக்கு 4 TMC வீதம் நீர்வரத்து இருக்கிறது.
அந்த அடிப்படையில் நாம் பார்க்கும் பொழுது இன்னும் ஒரு 2 அல்லது 3 தினங்களில் இந்த கிருஷ்ணராஜ சாகர் அணையானது முழு கொள்ளளவை எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அவ்வாறு கிருஷ்ணராஜ சாகர் அணை முழு கொள்ளளவை எட்டினால் அணையிலிருந்தும் 4000 கனஅடி நீரானது 40,000 கனஅடி நீரானது கூடுதலாக திறக்கப்படும். அந்த அடிப்படையில் தமிழகத்துக்கு திறக்கக்கூடிய நீரின் அளவானது 1,10,000 கனஅடியை எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் கர்நாடக அணையிலிருந்து திறக்கப்பட்ட நீரானது தமிழக எல்லையை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அதன்படி ஒகேனக்கலை பொறுத்தவரையில் தற்போதைய நிலவரப்படி 45,000 கனஅடி நீர்வரத்து வந்து கொண்டிருக்கிறது. அதேபோல் மேட்டூர் அணையை பொறுத்தவரையில் அணையின் நீர்மட்டம் வேகமாக உயர்ந்து வருகிறது. அந்த அடிப்படையில் தற்பொழுது மேட்டூர் அணை 55 அடி உயரத்தை எட்டியுள்ளது. தற்போதைய நிலவரப்படி கபினி, KRS மற்றும் நுகு அணைகளிலிருந்து மொத்தமாக 75,000 கனஅடி நீரானது காவிரி ஆற்றின் மூலமாக தமிழகத்திற்கு திறந்துவிடப்படுகிறது. ரேஷ்மா.
காவிரியிலிருந்து 75,500 கன அடி நீர் திறக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய முழுமையான விவரங்களை நான் வழங்கியதற்கு நன்றி திருலோகச்சந்தர்.
பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில்.